Madam வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தாலோ இல்ல குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே பார்க்கிற மாதிரி சமசப்தமமா பார்க்கிற மாதிரியோ அப்படி ஒரு யோகம் அமைந்தால் என்ன பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து குரு பகவானை வந்து தேவகுருன்னு சொல்கிறோம், சுக்கிர பகவானை வந்து அசுர குரு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ குரு சுக்கிரன் ஒன்றாக ஜாதகத்தில் இருந்து, அதுவும் லக்னத்திலே இருந்தால், ஒன்று துலா லக்னம் இல்லை ரிஷப லக்னமாக இருந்தால் அவளுக்கு கண்டிப்பாக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக வயிறு, அதுவும் லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். குரு சுக்கிரன் சப்தமத்தில் இருக்கிறச்சே, அதுவும் லக்னத்தில் குரு இருந்து ஏழுல சுக்கிரனோ இல்லை லக்னத்தில் கு சுக்கிரன் இருந்து ஏழுல குரு இருந்தாலோ திருமணத்திற்கான அது களத்திர தோஷம் அப்படின்னு பேர். ஸோ கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வந்து அவங்கவுங்க ஜாதகப்படிக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும். சிம்பிளாக இந்த மாதிரி குரு சுக்கிரன் சேர்ந்திருக்காரு இல்லை சப்தமத்தில் இருக்காரு, இதுக்கு என்ன வகையான நம்ம பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கும் தாயாருக்கும் செய்யறது தான். நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயில் போனீங்கன்னா தாயாருக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு பெருமாளுக்கும் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஒரு ஏழு பிரதட்சணம் நீங்கள் வந்து தாயாரையும் பெருமாளையும் பண்ணலாம். இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை ஆறு இருபத்தி ஐந்து மணி வரையிலும் திருவோணம், அதற்கு பின்பு அவிட்டம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள் காலை ஆறு இருபத்தி ஐந்து மணி வரையிலும் திருவாதிரை, அதற்கு பின்பு புனர்பூசம். இன்றைய திதிகள் காலை பதினொன்று நாற்பத்தி ஓரு மணி வரையிலும் சதுர்த்தி, அதற்கு பின்பு பஞ்சமி. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் லாபத்தில் பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ராகுவுடன் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று மனக்குழப்பங்களை கொடுப்பார். இன்று வியாபாரம் செய்பவர்கள் உங்கள் முதலீட்டில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று மேஷராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் மற்றும் சந்திரனுடன் இருக்கக்கூடிய ராகுவும் சில பண விவகாரங்களில் குழப்பங்களை கொடுக்கலாம். ஆகவே இன்றைய நாளில் முதலீடு செய்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று மாலை நேரத்தில் நண்பர்களினுடைய ஆலோசனைகள் மற்றும் இவர்களினுடைய உதவியோடு நீங்கள் பணப்பட்டுவாடா செய்யலாம். புதிதாக அறிமுகமான நண்பர்கள், சமீப காலத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களை நம்ப வேண்டாம். இன்று குடும்ப விவகாரங்களிலே மேஷராசி நேயர்களுக்கு மன அமைதி உண்டு.
ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகு பகவானின் சஞ்சாரம் அலைச்சலை கொடுக்கலாம். லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று அனுகூலமாக அமைகிறார். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்தில் இன்று உங்களினுடைய முதலீடுகளில் நல்ல லாபத்தை தருவார். அலுவலக விஷயங்களில் உங்களினுடைய உயர் அதிகாரிகளால் இன்று சற்று குழப்பங்கள் வந்து போகும். ஆகவே இன்றைய நாளில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை ஒத்திவைக்கலாம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ராகு சற்று தொழில் சார்ந்த குழப்பங்களை கொடுத்தாலும் கூட லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார். இன்று சொந்த பந்தங்கள் மூலமாகவும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். புதன்கிழமையான இன்று கருட பகவானை வணங்கி தீபம் ஏற்ற சனி பகவானாலும் ராகு பகவானாலும் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தீரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சற்று மன சஞ்சலங்கள் வந்து போகும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் ராகுவுடன் இருப்பது சற்று மனதில் குழப்பங்களை காலை வேளையில் கொடுக்கலாம். ஆகவே முக்கிய முடிவுகளை மாலை நேரத்தில் எடுப்பது சிறப்பு. மிதுன ராசி அன்பர்களுக்கு மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பல நாட்களாக உங்களிடமிருந்து விட்டு போன ஒரு சில விஷயங்கள் இன்று உங்கள் முயற்சியால் கை கொடுக்கலாம். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. நீண்ட காலமாகவே உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக வந்து சேர வேண்டிய ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். இன்று உங்களினுடைய கூட்டு தொழில் மற்றும் உங்கள் தனிப்பட்ட தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் இதை அனைத்திலேயுமே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி அடையலாம். கலைஞர்களுக்கு இன்று நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். பல நாட்களாக உங்களினுடைய எதிர்பார்ப்புகளுக்கு வந்திருந்த ஏமாற்றங்களுக்கு இன்று கலைஞர்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரங்களும் மற்றும் பணம் வந்து சேர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும். கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து எட்டாம் இடத்தில் இருப்பது சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கும். குறிப்பாக இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நேரத்தில் குடும்பத்தில் மனசஞ்சலங்கள் வந்து போகலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு சற்று விரய செலவுகளை கொடுக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகை மாறும். உறவுகளில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி மற்றும் இவர்களினுடைய உறவுகள் விட்டு போனவர்கள் மீண்டும் வந்து சேருவது மனதிற்கு ஆறுதலையும் அமைதியும் கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பல வருடங்களாகவே இருந்து வந்த பகைமை மாறும். உறவினர்களிடத்தில் மற்றும் பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த பகை தீரும். இன்றைய நாளில் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயரையும் ஸ்ரீ ராமபிரானையும் வணங்க இந்த நாள் நல்ல நாள்.
சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் மனக்லேசங்கள் தீரும். இன்று பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய நாளாகவும் அமைகிறது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவ்வப்போது அஷ்டம சனியினால் சில மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை இன்று பெறுவது நல்லது. ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக தலைவர்களை சந்திப்பது இன்று மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு பெருத்த லாபமாக இருக்கும். பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் பெற்றோர்களிடத்தில் இன்று சற்று அனுசரித்து செல்லுவது நல்லது. வாக்குவாதங்கள் மற்றும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இன்று உங்கள் குடும்பத்தில் வந்து போகும். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்றைய நாளில் பெருமாள் ஆலய வழிபாடும் உங்களுக்கு நன்மையை தரும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கும். சந்திரன் ராகுடன் இருப்பதனால் இன்று தன லாபங்கள் உண்டு. வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். நீண்ட நாளாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவு இன்று வந்து சேரும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் உங்களுக்கு லாபத்தை தரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கணவன் மனைவி உறவில் குழப்பத்தை கொடுத்தாலும் இன்று குரு பகவானின் அனுகிரகத்தோடு இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். பணம் பெறுவது மற்றும் பணம் கொடுப்பது இதில் இருந்த குழப்பங்களுக்கும் இன்று நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் தொலைதூர செய்திகள் நன்மையை தருவதாகவே அமைகிறது. துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு அனுகூலமாக இருப்பார். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகு பகவானால் இன்று உங்கள் பிள்ளைகளால் சற்று மனக்குழப்பங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து போகும். குரு பகவானின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பது திருமண யோகங்களை ஒரு சிலருக்கு கொடுக்கும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலான நாளாக அமையும். இன்று உங்களினுடைய மனக்குறைகளை தீர்க்க உங்கள் நண்பர்களின் உதவி கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ராசிநாதன் செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் நண்பர்களிடத்தில் வெளியில் செல்வது, நண்பர்களுக்காக அலையக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு அவ்வப்போது சில மனக்குழப்பங்களை கொடுப்பார். ராகுவின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். சனி பகவானின் சஞ்சாரம் பிள்ளைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன மனக்குறைகள் வந்து போகலாம், பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் சற்று செலவுகளும் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத விரய செலவுகள் இன்று உங்களுக்கு சின்ன மனக்குழப்பத்தை தரலாம். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று புதன்கிழமை விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து பெருமாள் ஆலய வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி தரும். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் காதலர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றி கொடியை நாட்டுவார். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில வேலைகளில் இன்றைய நாளில் உங்களுக்கு முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் குடும்பத்தில் வீடு கட்டுவது, வீடு விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். மகர ராசி நேயர்கள் இன்று சந்திரன் இரண்டாம் இடத்தில் ராகுடன் இருப்பது இன்று உங்களுக்கு சற்று குடும்பத்தில் சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. நீண்ட நாளாக தொடர் வழக்குகள் மற்றும் விசாரணைகள் இருந்தவர்களுக்கு இன்று வெற்றி உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சனி மூன்றாம் இடத்திலையும் மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இன்று இவர்களுக்கு சாதகமாகவே அமைகிறார். பள்ளி கொண்ட பெருமாளை தரிசனம் செய்வதும் மற்றும் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருடனை வணங்கினாலும் இன்று இவர்கள் எடுக்கக்கூடிய வேலைகள் இவர்களுக்கு வெற்றியை தரும். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் இவர்களுக்கு குழப்பத்தை கொடுக்கலாம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் சற்று இவர்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கணவன் மனைவி விவகாரத்தில் இவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பல நாட்களாக உங்கள் பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலத்திற்கு இன்று நல்ல விடை கிடைக்கும். திருமணம் நிச்சயிப்பதும் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி செய்திகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று நீங்கள் கூட்டு தொழில் முயற்சிகளை செய்வது நல்லது. முதலீடுகள் மற்றும் முதலீடு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் இது அனைத்தையும் மாலை நேரத்தில் செய்யலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். விநாயகர் ஆலய வழிபாடை காலை வேளையில் செய்து மற்றும் இன்று பெருமாள் ஆலய வழிபாடையும் செய்யலாம். பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் பச்சரிசி தானம் செய்வதும் சந்திரனுக்கு செய்யக்கூடிய பரிகாரமாகும். இன்று காலையில் பசுமாடுகளுக்கு உணவளித்து பின்பு உங்கள் பணியை தொடர மன கிளேசங்களும் மன சஞ்சலங்களும் விலகும். மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகு சற்று விரயங்களை கொடுத்தாலும் கூட குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம்.
இதுவரையில் உங்கள் சொந்த பந்தங்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள், பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பல நாள் குழப்பங்களுக்கு இன்று நல்ல விடை கிடைக்கும். வழக்கு விசாரணை போன்றவற்றிலும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை பார்க்கலாம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் முன்னேற்றங்கள் உண்டு. மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீண்ட நாளாக இருந்து வந்த தொடர் மருத்துவங்கள் மற்றும் உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்டதிலையும் இன்று நல்ல ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். புதன்கிழமையான இன்று நீங்கள் மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் மற்றும் தன்வந்திரி ஸ்லோகத்தை உச்சரித்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.